வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழக பயணத்தை முடித்துக்கொண்டு நேற்று இரவு ஹைதராபாத் சென்ற பிரதமர் சங்காரெட்டி பகுதியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆறாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். மேலும் சிவில் விமான போக்குவரத்து துறையின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிக்கு உதவும் வகையில் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் விமான ஆராய்ச்சி கழகத்தையும் பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதேபோன்று இரண்டாம் கட்ட பன்னோக்கு மாதிரி போக்குவரத்து சேவையையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய பிரதமர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க முக்கியத்துவம் அளிப்பது போல் நாடு முழுவதும் நவீன உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். இரண்டாவது நாளாக தெலுங்கானாவில் வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்ட அவர், அம்மாநில மக்களிடையே பாஜகவிற்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி மத்திய பிரதேச மாநிலத்தில் ராஜ்கார் மாவட்டத்தில் இன்று பாரத ஒற்றுமை யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு திரட்டும் வகையில் ராகுல்காந்தி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அந்த யாத்திரை தற்போது மத்திய பிரதேசத்தை அடைந்துள்ளது. ராஜ்கார் மாவட்டத்தில் சரண்பூர் பகுதியில் திறந்தவெளி ஜீப்பில் பயணம் செய்தபடி கட்சியினருடன் ராகுல்காந்தி யாத்திரையாகச் சென்றார். சென்னை அடையாறு அருகே உள்ள ஜோதியம்மாள் நகரில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலக கட்டடத்தை மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தேசிய நெடுஞ்சாலைகளில் சட்டவிரோதமாக வைக்கப்படும் கொடிக்கம்பம் தொடர்பான குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் தேசிய நெடுஞ்சாலைகளில் வைக்கப்படும் கொடிக்கம்பங்களை அகற்ற தமிழ்நாடு அரசு ஒத்துழைப்பு அளிப்பதில்லை என தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த வழக்கை இன்று விசாரித்த தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கபூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈ வி கே சம்பத்தின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. இதில் அவரது மகனும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கிருஷ்ணசாமி, தங்கபாலு, கோபண்ணா, பல்ராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில் பணியாற்றும் அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு அளிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பதினோரு ஆண்டுகளாக இப்பணியாளர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கப்படாததை சுட்டிக்காட்டியுள்ளார். மாநிலம் முழுவதும் புள்ளி விவரங்களை சேகரிப்பதிலும் ஆராய்ச்சி பணிக்கான செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்வதிலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இத்துறை பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் எனவும் ஜி கே வாசன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார். இதில் இருநூற்று எண்பத்தி இரண்டு பயனாளிகள் நலத்திட்ட உதவிகளை பெற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். குறிப்பாக வெளிநாடுகளில் இன்னலுக்கு ஆளாகும் தமிழர்களை பாதுகாக்க இந்த அரசு நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறினார். பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்பதை வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி கலந்து கொண்டனர். இந்த பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இந்த கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். இப்பள்ளியில் மாணவர் சேர்க்கைக்காக வந்த அனைத்து மாணவர்களுக்கும் பூங்கொத்து, நோட்டு புத்தகம், கற்பலகை, எழுதுபொருட்கள் ஆகியவற்றை வழங்கி உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது.